எங்க வர்றாரு மகிழ் குட்டி? எங்க வர்றாரு?
கண்ணாடிலாம் போட்டது நல்லா இருக்கும்.
மகிழ் இல்ல கண்ணாடி எங்க?
கேக்கு வாங்கிட்டு வா தாத்தாவுக்கு இப்போ.
மகிழ் கண்ணாடி எங்கடா?
சூப்பராக இருக்க. ஃபோட்டோ எடுக்கட்டாப்பா, குடு கண்ணாடி போட்டு.
எடுத்தனா
செருப்புன்னு ஒன்று அங்கே பெட்ரோல் தூக்கி போட்டாச்சு.
Second happy birthday Magizh Mithran. Divya மகிழ்னு போட்டு வச்சிருக்காங்க.
தாத்தா சொல்லுமா ஒரு தட்டுல எடுத்துட்டு வா, தட்டு எடுத்தா நான் வெட்டி தரேன், அதை கொடுப்பான்.
மகிழ் கேக் பந்து கேக் வெட்டியாச்சா? மகிழ் வெட்டியாச்சா? பந்து கேக்கு பாத்தியாடா நீ? இங்க வா,
பேசு போ பேசு.
இங்க வா மகிழ், இங்க வா, அப்பட்ட வா.
மகிழ் வா, போய் நின்று போட்டோ எடுக்கலாம் வா.
மிட்டாய் மிட்டாய் தான் திங்கான். மிட்டாய் அங்கே எடுத்து வச்சுதானே.
இந்தா, இங்க
என்ன
இந்த மனுஷா.
சிந்து மாரிசெல்வம்
மகிழ் திருநாள் பூசுங்க.
இங்க வாங்கப்பா.
ம்
முத்துக்குமார் எடிட்ஸ் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தம்பி.
அடியா அடியா மித்திரன் ஓடியா.
மயில் இங்க வா.
ஐயோ, தாத்தா தாத்தா குச்சி தராங்களா?
மயில் தாத்தாட்ட ஆசீர்வாதம் வாங்கு. கீழே விட தாத்தாட்ட ஆசீர்வாதம் வாங்கு.
நீங்க இந்த சைடு
மயில் தாத்தாட்ட எப்படிமா? அப்பாவுக்கு பூசுறியா? இங்க வா, அப்பா பூசு. அப்படியா
ரெடி. இந்தா.
மறுபடியும் ஆட்டோ போட்டு இருப்பான்.
ஏய் ஏய் துட்டு ஐஸ் வாங்கிக்கலாம்.
மயில் காலையிலே மாலையெல்லாம் பழைய மாலையெல்லாம் கிடந்தது, அதை போட்டு எடுத்துக்கிட்டு
என்ன ஐஸ் கடைக்கு போய் ஐஸ் வாங்கு. ஆ ஐஸ் வாங்கி. ஏய் பேரி
வச்சுக்க.
என்ன மயில் அப்பா போய்
அப்பா பையிலையா? அப்பா பையிலையா? சரி, அப்பா பையில வச்சிருந்தேன். அப்பா ஐஸ் வாங்கி தந்துடுறேன், சரியா? சரி
என்ன மயில்னா என்ன
அப்பாட்ட நீ வாங்கிக்க, உன் பையில வை. இங்கே பாரு, ஃபேண்ட்டில் பை இருக்கு பாரு, இன்னும் இருக்கலாமா பை? மகிழ் பையில வை. அப்பட்டையா?
வை வை அப்பா பையில வை.
எதுக்குடா? சரி, அப்பா பையில, அப்பா பையில
கீழே விழுந்து கீழே விழுந்து
எடுத்து வை, கீழே
எடுத்து வை,
பயிர் வை.
எடுத்து வை, எடுத்து வை.
எடு.
கேட்டா தாத்தா கேட்டா
வலிக்காமா?
கையில இருந்து பிச்சுருவான் போல அந்த இதை.
கை அன்னைக்கு அந்த பத்தி பட்டுதா?
ஆமாம்,
தாத்தாவுக்கு கேக் எடுத்தா
எங்க காட்டு மகிழ் கை காட்டு. சரி, என்ன என்ன போடுமா? என்ன என்ன போடுமாடா?
கத்தி எடு.
என்ன திருநீரா? அம்மாக்கு பூசு,
இந்தா கேக் வேணுமா? நாங்கள் திங்கட்டுமா?
சாப்பிடுங்க சொல்லு தாத்தா, சாப்பிடுங்க.
ஓடியா ஓடியா ஐஸ் வாங்க.
Very good.
இங்கே வா, இங்கே வா.
லைட்டா வேங்குப்பா தாத்தா.
ம்
வாங்கிக்க. தாத்தாட்ட கேக்கு சாப்பிடுமா, நல்லா இனிச்சு கிடக்கும்.
என்ன திருநீரில் வச்சு சாப்பிடு, நல்லாயிருக்கும்.
கேக் சாப்பிடு.
திருநீரை வச்சு சாப்பிடு.
திருநீர் வேணுமா உனக்கு? கேக் வேணுமா?
திருநீர் திருநீர் தான்
திருநீர் போதும்.
கேக் 2 ரூபா கேக் திருநீர் பாக்கெட் வாங்கி முடிச்சிடலாம்.
முடிச்சுருவாங்க.
இருக்கலாம்.
ம், கேக்கு
நல்லா
மகிழ்ச்சா.
அழகாக திம்பான்.
சில பேர் துங்கவே துங்க மாட்டேங்க.
திருநீர் வச்சு தின்னான்.
கேக்கு துங்கானா?
இப்போ திங்க மாட்டான். 5 வயசு ஆகணும்.
மயில் திருநீர் இப்படி சாப்பிடுவாங்களா?
மகிழ் நக்காதடா.
கொப்பரையோட வச்சுக்கிட்டு. ஆ கொண்டா பூசியாச்சு, வலிச்சு எடுத்தாச்சு, காலி, எல்லாம் காலி.
கொண்டா கொண்டா.
இந்தாங்க.
இந்தா கேக் தின்னுவா அதுக்கு மேலே
மகிழ்ங்கவா.
அப்படியா?
கல் எதுக்கு தூக்கிட்டு இருக்க?
இந்தா போ.
கால் தேய்க்கியா? கால் தேய்ச்சாச்சு, போதும்.
தண்ணி உண்டா?
சரி, அப்போ உன் பையன் பர்த்டே முடிச்சாச்சு.
ம்
ஓகே, பாய்
பாய் சொல்லு. பாய் எப்படியா சொல்லுவ? சொல்லு.
சொல்லு.
பாய் சொல்லு.
எல்லாருக்கும் பாய் சொல்லிடு.
பாய் சொல்லு.
பாய் சொல்லு, சொல்லு, பாய் சொல்லு.
பாய் சொல்லு. கை எப்படி காட்டணும்? பாய். தாத்தா கை எப்படி ஆடு? பாய்.
சரி.
சொல்லவே மாட்டேங்கண்ணா.
அதெல்லாம் சொல்லணும்.